வணக்கம் அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இந்த தீப திருநாள்ல Annamalayar எல்லா ஜீவராசிகளுக்கும் சகலவிதமான பாக்கியங்களையும் தரணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடக்கக்கூடிய கார்த்திகை தீப திருநாள் எப்படி நடக்குதுங்கிறத Aanmeegaalai சேனல்ல நீங்க பார்க்க போறீங்க. இப்போ நான் என்னென்ன மாதிரி விளக்குகளை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேங்கிறத நான் என் வாயால ரசிச்சு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அந்த இன்பத்தை நீங்களும் அடையணும் அப்படின்னு நான் அவளோட எதிர்பார்க்கிறேன். வாங்க, நிர்விக்னலட்சுமி இல்லத்துல ஒவ்வொரு விளக்கையும் ரசிச்சு ரசிச்சு நம்ம பார்க்கலாம். சின்னதா ஒரு கோலம் போட்டு அழகா நடுவுல ஒரு விளக்கு, வாசல்ல எப்போதுமே கொஞ்சம் காத்து பட்டா அணையும் இல்லையா, அதனால இதெல்லாம் ஏற்பாடு தான் பண்ணி வச்சிருக்கேன், இன்னும் ஏத்தல. ஊருக்கு முன்னாடி விளக்கு ஏத்தணும் அப்படின்னு எங்க அம்மா சொல்றது எனக்கு ஞாபகம் வருது. ஆனா அப்படியே டைம் ஆயிட்டே போகுது. தனிப்பட்ட முறையில ஒரே ஒருத்தியா ஏற்பாடு பண்ணும்போது கொஞ்சம் சவால்கள் இருந்தது. வீட்டு வாசல்ல படியில கோலங்கள் போட்டு அழகா வீட்டுக்குள்ள உங்களை நான் வரவேற்கிறேன். அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு ஒரு கோஷம் இன்னைக்கு Thiruvannamalai பூரா எதிரொலிக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கங்க சிவமயமா இருக்கணும் அப்படின்ட்டு நான் ஒரு உருளியில சிவபெருமானை எழுந்தருளை செய்து சுத்தி பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். சிரசு மட்டும் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருமேனி கங்காதரராக அவர் இருக்காரு. கங்கை மேலிருந்து பிரவாகமா கொட்டக்கூடிய அழகை நம்ம ரசிக்க முடியுது. இரண்டு பக்கமும் வாழை மரங்கள் மங்களத்தின் அடையாளமா வச்சிருக்கேன். இந்த பக்கம் பாலாம்பிகை விளக்கு குத்து விளக்காக வைக்கப்பட்டிருக்கு. ஏத்தும் போது ஜெகஜோதியா நீங்க Aanmeegaalai சேனல்ல ரசிக்க முடியும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வராகியம்மனுடைய விளக்கு, இரண்டு பக்கமும் பாவை விளக்குகளை அழகா எடுத்து வச்சிருக்கேன். சுத்தி பூ போட்டு அழகா பூவெல்லாம் அலங்காரமா வச்சு பாவை விளக்குகளுக்கு சந்தன குங்குமம் வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நித்தியப்படி பூஜையில எப்போதும் வைக்கக்கூடிய வாசினி பாப்பாவுக்கு பக்கத்துல இந்த விளக்கை நீங்க பார்த்திருப்பீங்க. சமீப காலத்துல நான் வாங்கின விளக்கு. அந்த விளக்கு இன்னைக்கு இங்கே வெளியில வந்து அண்ணாமலையாருக்காக ஒளிர் விடணும் அப்படிங்கிறதுக்காக வெளியில எடுத்து வச்சிருக்கேன். ஹாலில் காமாட்சி அம்பாள் நடுவுல எழுந்தருளை செய்து அழகா அவங்களுக்கும் சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு தேஜஸ்வரூபிணியா காமாட்சி அம்பாளை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். என்கிட்ட இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான விளக்குல இந்த விளக்கும் ஒன்று. அழகா கஜலட்சுமி தாயார் எழுந்தருளி இருப்பாங்க. ரொம்ப பெருசா பிரம்மாண்டமான ஒரு விளக்கு. தாயாரை தரிசனம் பண்ண பிறகு நம்ம இப்ப பெருமாள் தரிசனம், சங்கு சக்கரதாரியா இருக்கக்கூடிய எங்களுடைய குலதெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி விளக்கு இங்கே வச்சிருக்கேன்.
லலிதாம்பிகை ராஜ தர்பார் ஒரு ராஜ விளக்கா இருக்கும். நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய பிரம்மாண்டமான ஒரு விளக்கு. இங்கே நீங்க பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகையினுடைய தர்பார்ல பிரதானமா இடம்பெற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, வராகி அம்மன், ஷியாமலா அப்படின்னு அத்தனை தெய்வங்களும் இருக்கிற மாதிரியான அழகான ஒரு விளக்கு. வெண்கொற்ற குடைக்கு கீழே அரசாட்சி செய்யக்கூடிய லலிதாம்பிகையை தான் நம்ம பரிவாரங்களோட தரிசனம் பண்ணிக்கிறோம். இரண்டு பக்கமும் பித்தளையில செய்யப்பட்ட வாழை மர விளக்கு. இது வந்து கஸ்டமைஸ்டாக நாங்கள் பண்ணி வாங்கி வச்சிருக்கிறது. அந்த விளக்கு வச்சிருக்கேன்னா வராகி அம்மன் இரண்டு புறமும் சிங்கம் இருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்து படை தளபதியா சேனாதிபதியா எப்படி லலிதாம்பிகைக்கு இருக்காங்கன்றத ஒரு கற்பனையில காட்டுற மாதிரியான அழகான ஒரு விளக்கு தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. மதுரையின் பேரரசி சக்கரவர்த்தினி மீனாட்சி, எனக்கு பிரியமான மீனாட்சியினுடைய திருவிளக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானும் பிள்ளையாரும் இணைஞ்சு அம்மாவோட நிற்கிறாங்க. அப்படி ஒரு அழகான விளக்கு. ராஜ தர்பார் செட்டப் மொத்தமா நீங்க பார்க்கும்போது, அதுவும் தீப ஒளியில பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்க போகுது. நீங்க மிஸ் பண்ணாம Aanmeegaalai சேனல்ல முழுமையா நீங்க பார்க்கணும் அப்படின்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன். 30 முக்கோடி தேவர்களும் காமதேனுக்குள்ள அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. காமதேனு பசுவை எழுந்தருளை பண்ணியிருக்கோம். 30 முக்கோடி தேவர்களும் அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு கோஷமிடணும் நிர்விக்னலட்சுமி இல்லத்துல. அப்படி ஒரு அற்புதமான காட்சி காண கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசையில தான் காமதேனு பசுவை எடுத்து வச்சிருக்கேன். முப்பெரும் தேவியரும் இணைந்து நவராத்திரி விழா எவ்வளோ கோலாகலமா நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடக்குங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல முப்பெரும் தேவியருக்கு எப்போதுமே ஒரு சிறப்பு மரியாதை கொடுக்கப்படும். அந்த மாதிரி தான் அண்ணாமலையாருடைய திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கும் முப்பெரும் தேவியரும் இங்கே எழுந்தருளி இருக்காங்க. இப்போ நம்ம சிவபெருமான் திருமேனியோடு சிவலிங்கத்துக்கு முன்னாடி நிற்கக்கூடிய அழகான திருக்கோலத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். என்கிட்ட இருக்கக்கூடிய டெரகோட்டால செய்யப்பட்ட ஒரு அழகான சிலை ரொம்ப வருஷமா வச்சிட்டு இருக்கேன். இந்த ஒரு சிலை அவர் வந்து சிக்ஸ் பேக்ல ரொம்ப கட்டுமஸ்தான உடம்போடு நீலகண்டனா இருப்பாரு. நீல திருமேனியோட கையெல்லாம் வந்து அழகா அவர் வந்து அருளாசி கொடுக்கக்கூடிய வகையில ஜடாமுடி வச்சுக்கிட்டு அருமையா நிறைய ருத்ராட்ச மாலையெல்லாம் அணிந்தபடி இருப்பாரு. இந்த பக்கம் பாலாம்பிகை அழகா ஊஞ்சல்ல அப்படியே ஆடிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மகாபெரிவாவை இங்கே எழுந்தருளை பண்ணியிருக்கோம். ஏன்னா சிவபெருமானுடைய அவதாரமா சொரூபமாவே இருக்கக்கூடிய மகாபெரிவாவை நம்ம குரு மரியாதைக்காக இங்கே எழுந்தருளை பண்ணியிருக்கோம்.
குத்து விளக்குகள் இப்போ பாக்குறீங்க. ஒரு பக்கம் 2 குத்து விளக்குகள். இதுல இந்த விளக்கு வந்து புதுசா வாங்கினது, வெள்ளியில இருக்கிற மாதிரியான பேட்டர்ன்ல இருந்ததுனால ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஜோடி. அன்னப்பட்சி இருக்கக்கூடியது, நகாசு வேலைகள் நிறைய செய்திருக்கக்கூடிய குத்து விளக்கு பாக்குறீங்க. 2 பக்கமும் பிள்ளையார் விளக்குகள். இந்த பிள்ளையார் விளக்கு ஒரு சென்டிமெண்டலான விளக்கு. ஒன்று பிள்ளையார் இருக்கிறது, பிள்ளையார் வீட்டில் பிள்ளையார் எழுந்தருளி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இந்த விளக்குகள் எங்க அம்மா வந்து ஒரு சமயத்துல நவராத்திரி டைம்ல வாங்கி கொடுத்தாங்கன்றதுனால சென்டிமெண்டலா எடுத்து வச்சிருக்கேன். இந்த பக்கமும் 2 பக்கமும் பாவை விளக்குகள். வர்றவங்களையெல்லாம் வாங்க வாங்கன்னு வரவேற்கிற மாதிரியான ஒரு அழகான கோலத்துல இருக்காங்க. அண்ணாமலையாருக்காக 8 முகங்கள் இருக்கக்கூடிய விளக்கு வச்சிருக்கேன். என் திசையையும் அவர் காத்து ரட்சிக்கணும் அப்படிங்கிறத தத்துவார்த்தமா உணர்த்துற மாதிரியான என் திசை விளக்கு வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து சேர்ந்த விளக்கு தான் பத்ர விளக்கு. இதை நாராயண விளக்கு அப்படின்னு கேரள மக்கள் சொல்லுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். 21 திரி போட்டு 21 தீபங்கள் வந்து இதுல ஏத்தலாம். இப்படி ஒரு அட்டகாசமான ஒரு பிரம்மாண்டமான விளக்கு தான். ரொம்ப அழகா குள்ளமா இருக்கும். ஒரு அடிக்குள்ளேயே அந்த விளக்கோடைய பாகம் வந்து நிறைவாயிடுது அப்படிங்கிற மாதிரி குள்ளமா இருக்கிற ஒரு குட்டின்னு சொல்ல முடியாது, பிரம்மாண்டமான விளக்கு. ஆனா உயரம் கம்மியா குள்ளமா அழகா இருக்கும். ஸோ மாலையெல்லாம் சம்பங்கியில கோத்து போட்டு அருமையா நான் இங்கே அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன். கார்த்திகை திருநாள் அப்படின்னாலே முருகப்பெருமான் இல்லாம எப்படி, அருமுகனுக்காக 6 தீபங்கள் ஏத்துறதுக்காக வேல் நடுவுல வச்சு அங்க கொத்து விளக்கு எடுத்து வச்சிருக்கேன். தர்மசாஸ்தா ஐயனையும் நம்ம இன்னைக்கு நம்ம வணங்கியே ஆகணும். கார்த்திகை அப்படின்னாலே சபரிமலை யாத்திரை போகக்கூடியவர்கள் அத்தனை பேரும் நல்லபடியா அந்த யாத்திரை நிறைவு பண்ணணுன்ற பிரார்த்தனையோடு நம்ம தர்மசாஸ்தா விளக்க பூரணை புஷ்கலை சமேதரா இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா பிள்ளையார் ரெட்ட விளக்கு ஏந்திர மாதிரியான ஒரு பிள்ளையார் வச்சிருக்கேன். அப்பாவோட காரை மகன் எடுத்து ஓட்டுறது மாதிரி தான் ரிஷப வாகனத்தை தன்னுடைய தந்தைகிட்ட இருந்து மகன் பிள்ளையார் எடுத்துக்கிட்டு ரிஷப வாகனத்து மேல எழுந்தருளி இருக்கக்கூடிய பிள்ளையார், அதுவும் கலசத்தை பூர்ண கும்ப மரியாதையோடு அப்பாவை இந்த பிள்ளையார் வீட்டுக்கு வரவேற்கிறாரு. அண்ணாமலையாரா வீட்டுக்கு எழுந்தருளுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தந்தையை வரவேற்கிற விதத்துல இந்த பிள்ளையாரை எடுத்து வச்சிருக்கோம். முருகப்பெருமான் அருமுகனாக நம்ம பார்த்திருப்போம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை இங்கே எழுந்தருள பண்ணியிருக்கோம். அழகான ஒரு அற்புதமான சிலை. இந்த சிலையை பார்த்துட்டு இன்னைக்கு கூட என்னுடைய குருநாதர் கார்த்திக் அண்ணா என்ன சொன்னாருன்னா, மெட்டாலிக் ஃபினிஷ்ல இவ்வளோ அழகா இருக்கே, இது விக்கிரகம் மாதிரியான ஒரு அமைப்புல இந்த முருகப்பெருமான் காட்சியளிக்கிறாரு, தத்ரூபமா பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஸ்லாகிச்சு பேசினாரு. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சிலை தான் நீங்க பாக்குறீங்க. வேலும் சேவல் கொடியும் தாங்கி கையில வஜ்ராயுதம் தாங்கியபடி இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அவருக்கு மயிலிறகுனால செய்யப்பட்ட மாலையும் சம்பங்கி மாலை என்னுடைய கையால கோத்து போடணும். இன்னைக்கு என்னுடைய மகனுக்கு ஸ்டார் பர்த்டேங்கிறதுனால, அவன் கிருத்திகை நட்சத்திரத்துல பெரிய கார்த்திகை தீபத்தன்னைக்கு பிறந்தவங்கிறதுனால அவனுக்காக நான் இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு மாலை சமர்ப்பிச்சிருக்கேன். இந்த பக்கம் தர்மசாஸ்தா ஐயனை சபரிமலையிலேருந்து நாங்கள் தூக்கிட்டு வந்தோம். எங்க கூடவே வந்துடு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு பிரார்த்தனையோடு தூக்கிட்டு வந்த சபரிமலை சாஸ்தாவை தான் நீங்க தரிசனம் பண்ணிக்கிறீங்க. அவருக்கு பட்டுமாலை சாத்தப்பட்டிருக்கு. அழகா அவர் இங்கே எழுந்தருளி இருக்காரு. சிவபெருமானுடைய மூன்று புதல்வர்களும் பிள்ளையார், முருகர், ஐயப்பன் அப்படின்னு மூன்று பேரும் இங்கே எழுந்தருளி மக்கள் அத்தனை பேருக்கும் அருளாசி வழங்குறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. அகண்ட தீபமா அண்ணாமலையாருக்கு ஏத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அகல், பெரிய அகல், அகண்ட அகல் நிறைய, அது மதகுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அகல் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு மூட்டையா எள்ளு கட்டி அதில் போட்டு அதை ஏற்றி வழிபாடு பண்ணுறது தான் நான் பழக்கமாக வச்சிட்ருக்கேன். இதை தான் வருஷா வருஷம் பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் வளர்ந்த வாழை மரத்துடைய இலை, அந்த இலையில் அரிசி பரத்தி அதில் நான் அண்ணாமலையாருக்காக Deepam ஏற்றுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நவக்கிரக Vilakku இங்கே பாத்தி விளக்காக எடுத்து வச்சிருக்கேன். நவக்கிரகங்கள் அத்தனை பேரும் இங்கே அண்ணாமலையாருக்கு அரோகரா சொல்றதுக்காக எழுந்தருளணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட இப்போ எல்லாரும் ஆவலோட காத்துட்டு இருக்கக்கூடிய வாசினி பாப்பாவுடைய அழகு திவ்ய தரிசனத்தையும் அண்ணாமலையாருடைய தரிசனத்தையும் நீங்க பார்த்து ரசிக்க போறீங்க. Annamalayar மாதிரி இருக்கணும் அப்படின்னு என்னால் முடிஞ்ச முயற்சி எடுத்திருக்கேன். என்கிட்ட இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனிக்கு அழகா புலித்தோல் போர்த்தி, அங்கவஸ்திரம் சாத்தி, தாமரை மாலை சாத்தி, நிறைய சரம் சரமா நகைகள் போட்டு, விருட்சிப்பு மாலை போட்டு அழகா அருமையா அண்ணாமலையாரா எல்லாருக்கும் காட்சி கொடுக்கணும், எல்லாருக்கும் அருள்பாலிக்கணும். நாக கிரீடம், அதாவது நாகாபரணம்னு சொல்லக்கூடிய அந்த கிரீடத்தை சாத்திக்கிட்டு அழகா Annamalayar நம்ம எல்லாருக்கும் திவ்ய தரிசனம் தரக்கூடிய காட்சி தான் நீங்க இப்போ பார்க்குறீங்க.
Vasinipapa எல்லாரும் மனசுலையும் நீங்காத இடம்பெற்ற ஒரு குழந்தையா மாறி போயாச்சு. வாசினி பாப்பாவுக்கு பாலும் பழமும் கட்டம் என்னுடைய தம்பி ராகுல் பிரியமா வாங்கிட்டு கொடுத்த, அவனே அலங்காரம் அழகா பண்ணி கொடுத்த இந்த புடவை கட்டு மதுரை மீனாட்சியுடைய புடவை கட்டு மாதிரியே எக்ஸ் மாதிரி வரணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது தாவணி மாதிரி, பாவாடை தாவணி மாதிரி தெரியணுன்ட்டு அப்படி ஒரு அழகான அலங்காரம் பண்ணியிருக்கோம். முதல் முறையாக முத்து கிரீடம், அதுவும் சாயக்கொண்டை கிரீடம் அப்படின்னு சொல்லி மீனாட்சிக்குன்னே உரித்தான சாயக்கொண்டை கிரீடம் சாத்தி அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம். வாசினி பாப்பாவுக்கும் அருமையா தாமரை மலர் மாலை, விருட்சிப்பூ மாலை இதெல்லாம் போட்டு தம்பதி சமேதரா இன்னைக்கு காட்சி கொடுக்கக்கூடியதா நமக்கு ஒரு குடுப்பினை இருக்கே அப்படின்னு சொல்லி நான் ஆனந்தப்படுறேன். இந்த ஆனந்தத்தை நீங்களும் உணர்வீங்க அப்படின்னு நான் பரிபூரணமா நம்புறேன். சமீபத்தில் வாங்கின பிள்ளையார் பூஜை ரூம்ல வந்து அமர்ந்திருக்காரு. வாசினி பாப்பாவுக்காக நான் அவங்க அண்ணனுடைய விளக்கு, அண்ணனும் அண்ணியும் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு வாங்கியிருக்கேன். பக்கத்திலேயே என்னுடைய மகளுக்காகவும் என்னுடைய மருமகளுக்காகவும் நான் வாங்கி வச்சிருக்கிற விளக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரியும், எப்போதுமே வாசினின்னா ஒரு ஓர வஞ்சனை தான், அந்த மாதிரி தான் வாசினிக்கு மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸ் விளக்காக வாங்கி இங்கே வச்சிருக்கேன். இனிமே தான் Deepam ஏற்றணும். எங்களுடைய பூஜை ரூமில் ஆதியிலேருந்து இப்போ வரைக்கும் என்னோட பேசி கொண்டு இருக்கக்கூடிய அன்னை காஃபி வித் மீனாட்சியிலேருந்து அவளுடைய மடியில தான் இரவு முடியும். அப்படி அதிகாலையிலேருந்து இரவு வரைக்கும் தூக்கத்திலையும் என்னை விட்டு நீங்காமல் இருக்கக்கூடிய என்னுடைய அன்னை மீனாட்சியை தான் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. அர்ச்சனைக்காக பூக்கள் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு நைவேத்தியத்துக்காக நெல்லு பொரி உருண்டை, அவல் பொரி உருண்டை, மனோகரம் இருக்கு, வேர்க்கடலை உருண்டை, அதிரசம் அப்படின்னு இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அண்டு வெள்ளை அடை, உப்படை, கூடவே வெண்ணெய், இதெல்லாம் வந்து நைவேத்தியத்துக்காக தயார் பண்ணியிருக்கோம். தீபத் திருநாள் அப்படிங்கிறது சாதாரண விழா இல்லை. வீட்டுக்கு வரப்போகிற மருமகளாக இருக்கட்டும், ஒரு பெண் வீட்டுக்கு வரும்போது முதல்ல விளக்கேற்றி வை அப்படின்னு நம்ம சொல்லி வரவேற்பு கொடுப்போம். அப்படி ஒரு வீட்டில் ஏற்றப்படக்கூடிய விளக்கு அந்த வீட்டுக்காக மட்டும் இல்லாமல் உலக ஜீவராசிகள் நன்மைக்காக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நான் அப்படி தான் வழிபாடு பண்ணணும்னு விருப்பப்படுறேன். என்னுடைய வாழ்க்கை முழுவதும் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கணும். அதை சிம்பாலிசமாக காட்டுற விதத்தில் தான் வாழை இலைகள் இருக்கிற மாதிரியான அமைப்பு இப்படிலாம் இங்கே ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். வாழையடி வாழையா காலத்துக்கும் இந்த Deepam சிறப்பா எல்லார் வாழ்க்கையிலையும் சுபிட்சத்தை தரணும். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல ஒளிவிடக்கூடிய விளக்குகள் அனைத்தும் உலகத்தையே பிரகாசிக்க செய்யணும் அப்படிங்கிற ஒரு பேராசை எனக்கு உண்டு. நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நிறைய விளக்குகள் கலெக்ஷன் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். 2 பார்ட் நீங்க பார்த்து ரசிச்சிருக்கீங்க. இன்னும் 2 பார்ட் வர வேண்டியது வேற இருக்கு. அவ்வளவு பிரம்மாண்டமான நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருந்தாலும் தேர்ந்தெடுத்து மனசுல இருந்து ஏதேதோ எண்ணங்கள் இன்னைக்கு காலையிலிருந்து ஒவ்வொரு எண்ணத்தையும் பிரதிபலிக்கிற வகையில தான் நான் இன்னைக்கு விளக்குகளை எடுத்து வச்சு உங்ககிட்ட உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த விளக்குகள் எல்லாம் ஏற்றும் போதும் என் மனசுல என்னென்னமோ எண்ணங்கள் வரும். உங்க மனசுல என்னெல்லாம் தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பா என் கூட நீங்க ஷேர் பண்ணுங்க. Aanmeegaalai யூடியூப் சேனல்ல அண்ணாமலையாருக்கு ஏற்றப்படக்கூடிய Deepam எப்படி இருக்கு, இந்த முழு விளக்குகள் ஜோதியில எப்படி Annamalayar அப்படியே நெருப்பு பிழம்பா காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கண்டிப்பா பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அன்போட கேட்டுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்ல நான் Aanmeegaalai யூடியூப் சேனலுடைய லிங்க் கொடுக்குறேன். அது தவிர ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்றேன், கண்டிப்பா பாருங்க.